பஹல்காம் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் ஆபரேஷன் மகாதேவ் மூலம் கொல்லப்பட்டு விட்டதாக மக்களவையில் அமித் ஷா விளக்கம். கிராம ஊராட்சிகளில் வணிக உரிமம் கட்டாயமாக்கப்பட்டதற்கு அன்புமணி கண்டனம். சிறு வணிகர்களை ஒழிக்க சதியா என தமிழக அரசுக்கு கேள்வி. நெல்லையில் இளைஞர் கவின் ஆணவ கொலை விவகாரத்தில் காவல் உதவி ஆய்வாளர்கள் சரவணன், கிருஷ்ணவேணி தம்பதி பணியிடை நீக்கம். ராமேஸ்வரம் மீனவர்கள் 14 பேரை சிறைப்பிடித்து இலங்கை கடற்படை அட்டூழியம். விடுவிக்கக் கோரி தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் சாலை மறியல். பஹல்காம் தாக்குதலில் பெற்றோரை இழந்த 22 குழந்தைகளின் பட்டப்படிப்பு வரையிலான கல்வி செலவை ஏற்றுக்கொண்டார் ராகுல் காந்தி. பீகார் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சரிந்துள்ளதாக ஆளும் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் சிராக் பஸ்வான் சரமாரி குற்றச்சாட்டு. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வானூர்திகளில் பயணிகளுக்கு 20 விழுக்காடு வரை கட்டண சலுகை அறிவித்துள்ளது ஏர் இந்தியா நிறுவனம். அதிமுகவுடன் பாஜக கூட்டணியில் உள்ளதாக எடப்பாடி பழனிசாமி விளக்கம். பாஜக கூட்டணியில் பல கட்சிகள் இருப்பதாகவும் கருத்து. தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட 10 விழுக்காடு குறைவாக பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு நிறுவனம் தகவல். உக்ரைனின் பிலன்கிஸ்கா நகரில் உள்ள சிறைச்சாலை மீது ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் 17 பேர் உயிரிழப்பு.